ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட மொபைல் நம்பரில் எத்தனை சிம் கார்டு இருக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரோமில் டேப் ஆஃப் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதை சர்ச் பண்ணிக்கோங்க. இப்படி ஒரு வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய வெப்சைட்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. பேஜ் லோட் ஆகிட்டுருக்குது. இதில் கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நம்மளுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரை நாம் இதில் கொடுக்கணும். நானும் என்னோடய மொபைல் நம்பரை நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க. அடுத்தது அந்த கேப்சாவை டைப் பண்ணிக்கோங்க. அதில் என்ன வேர்டிங்ஸ் இருக்குதோ அந்த வேர்டிங்ஸை அப்படியே என்ன பண்ணிக்கலாம், நாம் கீழே டைப் பண்ணிக்கலாம். கேப்சாவை டைப் பண்ணியாச்சு. அடுத்தது வேலிடேட் கேப்சா கொடுங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்துருச்சு. அந்த ஓடிபியை நாம் இதில் டைப் பண்ணிக்கலாம். நானும் டைப் பண்ணிக்கிறேன் ஓடிபியை. ஓடிபியை டைப் பண்ணியாச்சு. கீழே லாகின் இருக்குது, லாகின் கொடுத்துக்கோங்க. பேஜ் லோட் ஆகிட்டுருக்கு. இதை வந்துருச்சு. நம்ம வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ என்னோடய மொபைல் நம்பரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 நம்பர் ஆக்டிவேஷனில் இருக்குது. இது வந்து எங்கள் எல்லாமே நாங்கள் யூஸ் பண்ணுற நம்பர்ஸ் தான். ஸோ இதில் மேபி உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணாத நம்பர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணி கீழே ரிப்போர்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய மொபைல் நம்பரில் எத்தனை சிம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நம்ம இப்போ ரீசெண்டாக பெரிய டாப்பிக்காக போயிட்டுருக்குது எஸ்ஐஆர் காப்பி. அதோட வீடியோஸ் வந்து நான் மேலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Thank you.